உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி பாரத் ஸ்டேட் வங்கி சமர்ப்பித்த தேர்தல் பத்திர விவரங்கள் தேர்தல் ஆணையம் இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பாரத் ஸ்டேட் வங்கி சமர்ப்பித்த தேர்தல் பத்திர விவரங்கள் தேர்தல் ஆணைய இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்தல் பத்திர திட்டத்தை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இதுவரை வழங்கிய தேர்தல் பத்திரங்கள் குறித்த முழுமையான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டது. அதன்படி செவ்வாய்க்கிழமை பாரத் ஸ்டேட் வங்கி செவ்வாய்க்கிழமை அந்த விவரங்களை தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அளித்திருந்தது. எஸ்பிஐ கொடுத்த தரவுகளை இந்திய தேர்தல் ஆணையம் இன்று தனது அதிகாரப்பூர்வ இணையத்தில் வெளியிட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் நாளை வரை அவகாசம் கொடுத்திருந்த நிலையில் ஒரு நாள் முன்பாகவே தேர்தல் பத்திர விவரங்களை இணையத்தில் வெளியிட்டுள்ளன. Future Gaming and Hotel Services Lottery Martin நிறுவனம் அதிகபட்சமாக ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கோடி பணத்தை தேர்தல் பத்திரங்கள் மூலம் கொடுத்துள்ளது. அடுத்த இடத்தில் உள்ள மேக பொறியியல் மற்றும் உள்கட்டமைப்பு நிறுவனம் ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிக்கு கொடுத்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இணையத்தில் இரண்டு பட்டியல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. முதலாவதாக தேர்தல் பத்திரங்களை வாங்கிய நிறுவனங்கள், அவை வாங்கிய தேர்தல் பத்திரங்கள் மதிப்பு ஆகியவை தேதியுடன் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றொரு பட்டியலில் அரசியல் கட்சிகளின் பெயர்கள் மற்றும் அவை பணமாக்கிய தேர்தல் பத்திரங்களின் மதிப்பு ஆகியவை பணமாக்கப்பட்ட தேதியுடன் தரப்பட்டுள்ளன. இந்த இரண்டு பட்டியல்களையும் ஒப்பிட்டு எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு நன்கொடை அளித்தது என்பதை கண்டறிய வழியே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. W W W dot E C I dot government dot in என்ற தேர்தல் ஆணையத்தின் இணையத்தில் மூலம் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான இரண்டு கோப்பைகளையும் டவுன்லோடும் செய்து உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.